ஐந்து Vowels இருக்குது. A, E, I, O, U. இன்னொரு வவல் எக்ஸ்ட்ரா இருக்குது. அந்த வவல் என்ன தெரியுங்களா? ஒய். இந்த ஒய்யை நம்ம கான்சனண்ட்டாகவும் வச்சுக்கலாம், வவலாகவும் வச்சுக்கலாம். இது ஒரு செமி வவல். சரிங்க. இந்த Vowels வந்து ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வரும்போது அதனோட சவுண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த காம்பினேஷன், அந்த வவல் காம்பினேஷனை நம்ம என்ன சொல்லுவோம்? கிராமரில் டிப்தாங்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்க. இப்போ ஏஐ சேர்ந்து வர மாதிரி ஒரு வார்த்தை. என்ன வார்த்தை? ரெயின், RAIN. இப்போ ஏஐ பார்த்தீங்கன்னா ஏ வவல், ஐயும் வவல், ரெண்டுமே காம்பினேஷன் ஒரே ஜோடியாக ஒன்றா சேர்ந்து வந்திருக்கு. சரி, இதுக்கு என்ன சவுண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஏய், ரெயின், RAIN, rain. சரி, EIGHT. இந்த EI பார்த்தீங்கன்னா ரெண்டு Vowels. இதனோட சவுண்டு இதுக்கும் அதே சவுண்டு தான், ஏய், எயிட் அப்படின்னு தான் படிப்போம். சரி, AY இதனோட சவுண்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கும் ஏய் தான். For example pay, PAY, pay. So AI, AY, EI இந்த வவல் காம்பினேஷனுக்கு எல்லாமே ஒரே சவுண்டு தான். அந்த சவுண்ட் என்ன? எய்.